ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனம் 30ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. பூமியில் உள்ள சகல ஜீவன்களுக்கும் பூமியில் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படியே ஆயிற்று. 1ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல 29, 30 வசனங்கள் சொல்லுது, உங்களுக்கும், அதாவது மனிதர்களாகிய நமக்கும், பறவைகளுக்கும், மிருக ஜீவன்களுக்கு எல்லாருக்கும் தாவரங்கள், புல் பூண்டுகள் எல்லாவற்றையும் உணவாக கொடுத்தார். ஆக.